அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய பரணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மேஷம் ராசிங்க. மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க. பரணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே மேஷம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மேஷம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் பரணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்கள் வேண்டி வணங்கண்டி கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது லக்ஷ்மி தேவி தாயார் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ விடை இடைவிடாது ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வக்ரகதியில் எண்ணிலிருந்து எண்ணி வரைக்கும் இருக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மாத தேதிப்படி ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அது வரைக்கும் வக்ரகதியில் வந்து இருக்க போறாருங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய நண்பர்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி தெளிவாக பார்க்கலாம் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களை அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி தற்சமயம் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதரி சகோதரிகள் ஸ்தானமான லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நீண்ட காலமாக எதுனா கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வந்து சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கின்ற கருத்து மோதல்கள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோமா மகிழ்ச்சிகரமாகவும் ரொம்பவே சிறப்பாகவும் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பெயர்ச்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாடு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாடு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்கள் அயல்நாடு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆகிறதோ அல்லது அயல்நாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து இப்போது நீங்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய கூட்டு தொழில் வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து புகையிலை சம்பந்தப்பட்ட தொழிலோ அல்லது வந்து டிராவல் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து டாக்டர் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து போலீஸ் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாதிரி துறையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மதிப்பும் பேரும் பாராட்டும் மற்றும் நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதே நீங்கள் பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னாலும் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து விளையாட்டு துறையில் வந்து வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா விளையாட்டு துறையில் வந்து நல்லபடியாக சாதனை படைப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழும் நண்பர்களே. மேலும் ஒரு சிலர் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனலில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து டியூஷன் அந்த டியூஷன் சென்டர் ரன் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி துறையில் இன்கேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நெக்ஸ்ட் லெவல் டெசிக்னேஷன் உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் அதே சமயம் வந்து ஒரு சில அன்பர்கள் இந்த துறையில் வந்து இப்போ நீங்கள் வந்து புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதற்கு தகுந்த மாதிரி நிதி உதவி கண்டிப்பாக கிடைப்பதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போது மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய தொடர்பு மூலமாக நீங்கள் எதிர்பார்த்தோமா உங்களுடைய லைஃப்ல வந்து படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு பெரிய தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும், மேலும் வந்து இப்போ நீங்கள் ஒரு சின்ன தொழில் ஒரு பத்து பேர் வச்சு தொழில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க வந்து ஒரு ஐம்பது பேர் அல்லது அறுபது பேர் வச்சு தொழில் வந்து விரிவாக்கம் செய்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் செய்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது தற்சமயம் சனீஸ்வரர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் அமர்ந்திருக்கும் இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பறவையா உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது நல்ல பார்வையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள். இப்போ நம்மளுடைய சூரிய பகவானோ அல்லது நம்மளுடைய குரு பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ எந்த ஒரு வீட்டை பார்த்தாங்க அப்படின்னாலும் அவங்க பார்க்குற வீட்டுக்கு வந்து பலம் வந்து நல்லதுங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ சனீஸ்வரர், செவ்வாய் இந்த மாதிரி இருக்கின்ற கிரகங்கள் வந்து பாவத்துவம் வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு கூடிய காரணத்தினால இப்போ அவங்க உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்களாக பிள்ளைகள் வரம் இல்லாமல் மன வருத்தத்தோடு இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சாத்தியப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரெகுலராக டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கவங்க விடாமல் கன்சல்ட் பண்ணிகிட்டே வாங்க. இதெல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் முடிவதற்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து பிள்ளைகள் வரும் விஷயமா வந்து ஒரு நல்ல தகவல் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து காதல் வசப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய படிப்பில் அவ்வப்போது சிறிதளவில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை வந்து அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி ஊருக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இது நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதான் உண்மைங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஏதோ ஒரு பிரச்சனை விஷயமாவோ அல்லது சொத்து சம்மந்தமான விஷயமாவோ வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் வந்து இப்போ இந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை விஷயமா ஒரு நல்ல தீர்வு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் நல்ல உகந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து சனியுடைய பார்வை வந்து கொஞ்சம் வந்து பலம் இழக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ரசனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் இப்போ உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக நீங்கள் மெடிசன் எடுத்துக்கொள்வதோ அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற உடல் உபாயங்கள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய ஹெல்த் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கலை கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் ஒரு சில நண்பர்களுக்கு செட் ஆகாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பொருந்தலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களே, thank you.